ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. PAASURAM பதினாலு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வான் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதென்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சச் சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு இங்கே ஒன்பதாவது பெண்ணை எழுப்பக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பொழுது நன்னா விடிஞ்சிடுது, விடிய காலையே ஆயிடுச்சு. அப்போ அந்த ஒரு ஒரு லட்சணமாக சொல்லிகிட்டே வந்தா இல்லையா, புல்லும் சிலம்பினக்கான் அப்படின்னு சொன்னால், அப்புறம் பட்சிகள்லாம் கூவுறது, சிறு எருமை சிறுவீடு மேய போயிடுத்து, அந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி இந்த இடத்துல உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்றா. இங்கே பாரு, எல்லா இடத்துலையும் வந்து ஆம்பல்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய சௌகந்திகம் அப்படின்னு ஒரு நீலோத்பலம் அப்படின்ற ஒரு அழகான பூ. அந்த பூ வந்து நிலாவை பார்த்தாதான் அந்த பூ வந்து மலரும். ராத்திரி நேரத்தில் மலரக்கூடிய பூ அது காலையில் ஆனதும் சுருங்கி போயிடும். ஸோ அந்த பூ வந்து என்ன ஆயிடுத்து, கூம்பின கான் அப்படின்னு சொல்லி அந்த ஆம்பல் வாய் வந்து கூம்பி போச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா நிலா போய் வெளிச்சம் நல்லா வந்துடுத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்கள் அதுவும் எங்கே இருக்கு, அவ ஆற்றுல இவ ஆற்றுலன்னு சொன்னால் அவள் வீட்டில் தான் வந்திருக்கு, இங்கே இன்னும் இருட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லி உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள், உன்னோட புழக்கடையில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குட்டி பாண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து செங்கழ நீர் வாய் நெகிழ்ந்து இல்லையா, அது வந்து நெகிழ்ந்து போய் அப்புறம் வாம்பல் வான் கூம்பினகான், ஒரு பூ வந்து மலர்கிறது, இன்னொரு பூ வந்து கூம்புகிறது. அப்படி இருக்கும்போது நீ இப்போ எந்த காரணமும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி, தாமரை மலர்ந்துருச்சு ஆம்பல் கூம்பிடுத்தா அவ்வளோ நேரம் ஆயிடுத்தா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம் எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்பையும் அவள் எழுந்துக்காமல் அப்படி முழிச்சுட்டு இருக்கிறத பார்த்ததும் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதென்றார் அப்படின்னு சொல்லி, அப்போ அங்கே வந்து தவம் செய்யக்கூடியவர்கள்லாம் போயின்னு இருக்காளாம். அவள் எப்படி போயின்னு இருக்காளாம், அவளோட ட்ரெஸ் எப்படி இருக்கான், செங்கல் பொடிக்கூரை அப்படின்னு சொல்லி அந்த காஷாயம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த துறவிகள் அப்படின்னு சில பேர் சொல்கிறா. சிலர் வந்து துறவிகள் கிடையாது, அவளும் வந்து கிரகஸ்தா, ஆனால் தினமும் அந்த ஆத்தங்கரையில் அந்த துணியை துவைச்சி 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 போட்டு அவளோட ட்ரெஸ்ஸஸ் எப்படி ஆகிடுத்து, நல்லா வந்து செங்கல் பொடி கூரை கலரில் வந்து அவளோடது ஆயிடுத்து. ஸோ அந்த உடை தரிச்சுண்டு அவள் பல்லெல்லாம் எப்படி இருக்குது, வெண்பல் தவத்தவர் அப்படின்றா. வெண்பல் தவத்தவர் அப்படின்னு சொன்னால் அவள் வந்து இந்த போகிய வஸ்துக்கள்லாம் இருக்குல்ல, வெத்தலை பாக்கு அதெல்லாம் எதுவுமே போட மாட்டாளாம். வெண்பல் தவத்தவராக அவர்கள் வந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறா. அப்போ என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணும், சாத்வீக ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா சுவாமினி அம்மா. அந்த மாதிரி இந்த இடத்துல வெண்பல் தவத்தவர், அந்த பெண் ப பற்கள்லாம் அவ்வளோ வெண்மையாக இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அந்த திருக்கோயில் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதென்றார். அந்த திருக்கோயிலில் போய் சங்கு ஊதிடணும், உத்திஷ்ட ஜாக்கிரதை எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சங்கு ஊதுறதுக்கு போகிறாங்க. நீ நேற்று எங்ககிட்ட என்ன சொன்ன, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் இல்லையா. நீ வந்து உங்களை முன்னாடி எழுப்பிடுற, நான் தானே, நான் தான் முதல்ல எழுந்துப்பேன், நான் பாரு ஃபஸ்ட்டு எழுந்துட்டு உங்களெல்லாம் வந்து எழுப்புறேன், நீங்கள்லாம் சோம்பேறிங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ நன்னா படுத்து தூங்கின்னு இருக்க அப்படின்னு சொல்லி நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் இல்லையா. உனக்கு வந்து நாணங்கிறதே கிடையாது, கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது, வெக்கமே இல்லாமல் ஆனால் நீ என்ன பண்ணுற, நா உடையாய், நல்ல பேச்சு மட்டும் உனக்கு இருக்குது. நேற்று இப்படி சொல்லிட்டு இன்னைக்கு வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் இல்லையா, பங்கையக்கண்ணன். பங்கையக்கண்ணன் கிட்ட எப்படி இருக்கு, சங்கு சக்கரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இவா கோபிகையெல்லாம் வளரும்போது க கண்ணனுக்கு ஏது சங்கு சக்கரம்? ஆனால் இவாளுக்கு தெரியறது அந்த வாசுதேவனே தான் இந்த இடத்துல வந்து அவதரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட அந்த கண்ணனை பாடுறதுக்காக நீ எழுந்து வா அப்படின்னு சொன்னால் நீ கண்டிப்பாக வந்துடுவ, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வந்து அழகாக என்னெல்லாம் சொன்னால் அவளாக எழுந்துப்பா அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாசுரத்தில் அவளை எழுப்பக்கூடிய பாசுரமாக அமைஞ்சிருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.